மிரட்டி பணம் பறிக்கிற ஒரு கூலிப்படை வேலையை தான் ஊடகத்திலே உட்கார்ந்து கொண்டு savukku shankar செய்திருக்கிறார். பெலிக்ஸ் தான் அவருக்கு தூபம் போட்டு வளர்க்கிறாருங்க. அது பெண்கள் விஷயத்திலையும் தவறா நடந்திருக்கிறாரு, பண விஷயத்திலையும் பல இடங்கள்ல பேரம் பேசி பணம் வாங்கியிருக்கிறாரு, அது மணல் மாஃபியாட்டா வாங்கியிருக்கிறாரு. இவர் ஒன்றும் பெரிய புரட்சியாளர் கிடையாதுங்க, இவரே புரக்கி திங்கிறவர் தான். இவரை யாரு கொல்லுவா? தற்கொலை செய்து கொண்டா தான் உண்மை. எடப்பாடி முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு உதயநிதி எதிர்க்கிறதுல என்ன ஊடக அறம் இருக்கு உங்ககிட்ட? என்ன ஜேர்னலிஸ்ட் இருக்கு? அது கட்சிக்காரன் செய்வான்ல.
கஞ்சா வழக்கு உள்பட போட்டிருக்காங்க, இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
அவருக்கு உண்மையிலேயே அந்த பழக்கம் இருந்திருக்கிறது என்பதே அவருடைய நண்பர்கள் பல பேர் எனக்கு சொல்லி. தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டி 2 வருஷம் ஆச்சு. இப்பொழுது அவர் கஞ்சா குடிக்கிறார். எல்லா இடத்துலையும் பணம் வாங்கிக்கிட்டு நீங்க போதையை போட்டு வாய்க்கு வந்தாலும் பேசுவீங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்கணும்னா எவ்வளவு நாளைக்கு வேடிக்கை பார்ப்பாங்க சொல்லுங்க? 6 மாசத்துக்கு ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு Rajagambeeram அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் savukku shankar கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியில நேர்காணல் எடுத்த நெறியாளர் redpix எடிட்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையே 2 நாட்களுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 நாட்களாக அவர் எங்கே இருக்காரு என்னன்னு தெரியாம இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லியில இருந்து வரவழைத்து இன்னைக்கு திருச்சியில கொண்டு போய் ஆஜர்படுத்த போறாங்க. இதற்கிடையில இன்னைக்கு savukku shankar அவர்கள் இன்னைக்கு மருத்துவமனைக்கு வரும்போது என்னை வந்து கொலை செய்ய திட்டமிடுறாங்க, என்னை கொலை பண்ண போறாங்க அப்படிங்கிற சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. என்ன நடக்குது சிறைக்குள்ள? ஒருவேளை காவலர் வந்து அடக்குமுறையை கையாளுறாங்களா எப்படி சார்?
Savukku Shankar ஐ பொறுத்தவரையில தனக்கு நேர்கிற எல்லாவற்றையுமே விளம்பரமாக மாற்றக்கூடிய அவரை வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி போலீஸ் வந்து அவருடைய நடவடிக்கை எல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் பிடிச்சிருக்காங்க. அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில அவர் வந்து சமீபத்துல வந்து தண்ணி அடிக்கிறது கிடையாது, அதுக்கு பதிலாக கஞ்சா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிற வரைக்கும் கண்காணிப்புக்கு உட்பட்டு தான் தூக்கியிருக்காங்க. அவருடைய அது வந்து ஊடக ரீதியான ஒரு நபராக, ஊடகவியலாளராக மட்டுமே அவர் வந்து செயல்பட்டிருக்கிறாரா என்று பார்த்தால், இந்த ஊடகவியலாளர் என்கிற முகத்தை வைத்துக் கொண்டு பின்புலத்திலே பல பேரங்களை நடத்தி இருக்கிறார். பல பெரிய பெரிய வசதியானவர்கள், கோடீஸ்வரர்களாக இருக்கிறவர்கள், சமூகத்திலே ரொம்ப அந்தஸ்து மிக்கவராக இருக்கிறவர்கள்லாம் சமூக வலைதளத்திலே அம்பலப்படுத்தி விடுவோம் என்கிற உதாரணத்துக்கு ஒரு RTO வந்து எவ்வளவு லஞ்சம் வாங்குறாரு அப்படிங்கிறத கண்காணிச்சு வீடியோ போட போறோம்னு சொல்லி ஒரு பேரம் பேசி ஒரு கார் வாங்கியிருக்கிறாரு. இதை வந்து அவருடைய உதவியாளரே சொல்றாரு.
அப்ப பல இடங்கள்ல பேரம் பேசியிருக்கிறாரு, பாஜகவோட டீல் பண்ணியிருக்காரு. இவர் பேசுவதை பொதுமக்கள் நம்புகிறார்கள் அல்லது வந்து பின்பற்றுகிறார்கள். கொஞ்சம் பேர் அவரை ஃபாலோவர்ஸா அந்த மாதிரி சமூக சோசியல் மீடியால வந்து பல பேர் அவரை பார்க்கிறாங்கிற ஒரே ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு பல கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கிறார். இந்த பெலிக்ஸ் என்பவர் 1.5 கோடி ரூபாய்க்கு சொந்தமா அலுவலகம் போட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒரு அறம் சார்ந்த ஊடகவியலாளராக நீங்க உண்மையின் பக்கம் நிற்பவராக இருந்தா எப்படி கோடிக்கணக்கான ரூபாய் பணம் உங்களுக்கு புழங்குது?
இல்ல இருந்தாலும் ஃபெலிக்ஸ் அவர்கள் ஆரம்பத்திலே அவர் தனியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வந்துட்டு வருமானம் அதிகமா வந்துட்டே இருந்துச்சு. ஆனா இதுல தொடர்பு பத்தி பேசுறது எப்படி சார் இருக்கு? savukku shankar தொடர்புபடுத்தி பேசுறது எந்த அளவுக்கு?
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஊடகவியலாளர் வசதியாக இருக்கக்கூடாது, கார் வைத்திருக்க கூடாது, சொந்த அலுவலகம் வைத்திருக்க கூடாது அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம பேசலாம். அதை வைத்துக் கொண்டு நீங்க என்ன வேலை செய்றீங்கிறதா திரைமறைவு வேலை. நீங்கள் என்ன செய்றீங்க, ஏன் தரகு வேலை பார்க்கிறீங்கிறத நம்ம கேள்வி. இப்ப இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்ங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாதுல. எத்தனையோ அந்த வீரப்பனை, காட்டுக்குள்ள இருக்கிற வீரப்பனை கூட தான் போய் பத்திரிகையாளர்கள் பார்த்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆட்டோ சங்கருடைய ஒட்டுமொத்த கதையும் கூட தான் வெளிவந்திருக்கிறது. எத்தனையோ வந்து விஷயங்களை வந்து பொதுமக்களுக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் யாரும் அந்த மாதிரி அவதூறு வழக்குன்னு போட்டா ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் ஒன்னால திரளுவாங்க. நீங்க பத்திரிகையாளராக இருந்திருக்கிறீர்களா? நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா? நீங்கள் ஊடகவியலாளரா? நீங்க மீடியா பர்சன் என்கிற ஒரு வெளியில ஒரு போர்டை வச்சுக்கிட்டு நீங்க என்ன வியாபாரம் பார்த்தீங்கிறதா இங்க கேள்வி. நீங்கள் யாருக்கு உண்மையா இருந்திருக்கிறீங்க சொல்லுங்க? தனி மனித வாழ்க்கையில தொடங்கி பொது வாழ்க்கை வரைக்கும் யாருக்காவது அவர் உண்மையா இருந்திருக்கிறாரா? அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விடுங்க, பல திருமணங்கள் பண்ணியிருக்காரு, பல பேரோட வாழ்ந்துருக்காரு, கைவிட்டிருக்காரு, அதை விட்டுருங்க. பல விஷயங்கள்ல அவர் பணம் வாங்கி கொண்டுதான் வேலை செய்வார். அதுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்குற வேலை யார் செய்யறது? ஃபெலிக்ஸ் வந்து சொல்றாரு, அவர் ரொம்ப நேர்மையான ஒருத்தர், அவரை விலைக்கு வாங்கவே முடியாது. அதை சொல்றது யாரு? விலை போன ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற வேலை இல்லையா? நான் என்ன சொல்றேன், ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு. திடீர்னு ஒரு திரைப்பட நடிகை வந்து நிவேதா பெத்ராஜ்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுல வந்து வீடு வாங்கி கொடுத்துட்டாரு உதயநிதி. நடக்காத ஒண்ணு எதுக்கு சொல்றேன்? உதயநிதி மீது நீ குற்றச்சாட்டு சொல்லு வேணாம்னா சொல்லல. ஜனநாயகத்திலே யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. அதற்கான குறைந்தபட்ச ஆதாரம் என்ன இருக்கு? குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு காவல்துறை அதிகாரி வந்து தன்னிடம் பணிபுரியக்கூடிய, தனக்கு தன்னுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலரை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இவர் இடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு டார்ச்சர் இருக்குங்க அப்படி சொல்றாங்கன்னா, நீங்க அவர்களுடைய குரலாக நீங்க பேசினா பரவாயில்ல.
கோர்ட்ல நிரூபிங்க இந்த மாதிரி தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அவரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்கல்ல. எத்தனை பாலியல் வழக்குல பெரிய பெரிய ஆட்கள் வந்து ஒரு பிரஜ்வால் ரேவண்ணாங்கிறவன் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடுறான்ல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவருக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, விசாரணைக்கு உட்படுத்துறாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்ப அவரை விட பெரிய ஆளா நீங்க? அது கிடையாது. யாரை வேண்டுமானாலும் உட்படுத்தலாம். அதற்கு குறைந்தபட்ச ஆதாரம் இருக்கணும், குறைந்தபட்ச அறம் இருக்கணும். அதை தவற விட்டுவிட்டு நீங்க ஊடக பேரம் பேசிக்கிட்டு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு நீங்க கஞ்சா போட்டுட்டு கோடீஸ்வரனா வாழ்ந்துகிட்டு நீங்க நேர்மையாள நேர்மையாளன்னு சொல்ல சொன்னா உங்களை கையாண்டதெல்லாம் யாரு? பாஜக கையாண்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி காசு கொடுத்துருக்காரு. இந்த அதிமுக காரர்கள் தான் பணம் கொடுத்து அந்த சேனலே தொடங்கியிருக்காங்க. savukku மீடியாவை உருவாக்கி தந்தது திமுகவை நீங்க தொடர்ந்து அவதூறு பரப்பணும், திமுகவை கண்டம் பண்ணணும், முழுக்க முழுக்க அவர்களுக்கு எதிராக பேசணும் அப்படின்னு அதிமுக தான் பின்னணியிலிருந்து இயங்கி இருக்கிறது. அதிமுகவை சேர்ந்த பிரமுகர் தான் பணம் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு நீங்க அவதூறுகளை பரப்புற வேலை செய்யறவர் எவ்வளவு நாள் கெட்டிக்காரன் முழு 8 நாளைக்கு 8 நாள் முடிந்து விட்டது. savukku தூக்கப்பட்டாரு, ஃபெலிக்ஸ் தூக்கப்பட்டார். அதுதான் நடந்தது.
இருந்தாலும் இப்ப அவர் வந்து இப்ப சிறைகள் வந்து தாக்கப்படுறது, கை ஒடிஞ்சது, அவர் கொலை முயற்சி எல்லாம் பண்றது, இதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது? அதாவது குற்றம் பண்ணியிருக்காரு, காவல்துறையை தப்பா பேசியிருக்காரு, அது ஓகே. பட் இருந்தாலும் அடக்குமுறை கையாளுற மாதிரி ஒரு பேச்சு எடுபட தானே செய்யுது.
அவரு வந்து விடியற் காலையிலே சென்ற வேன் வந்து எதிர்பாராம ஒரு சிறிய விபத்துக்கு ஆளானது. அதுல கூட அவர் கை ஏதாவது பிராக்சர் ஆகியிருக்க வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல அதுக்கே முன்னுக்கு பின் முரணா இருக்கு சார். அடிபட்டது லெப்ட்னு சொன்னாங்க, ஆனா அவர் இப்ப கட்டு போட்டிருக்கிறது ரைட்ல. அதுவே ப்ரீ பிளானா பண்ணலையா அப்படிங்கிற ஒரு பேச்சு எடுபட தானே செய்யுது.
இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. மருத்துவ அறிக்கை வந்த பின்புதான் அது உறுதி செய்ய முடியும். அவரை ஒருத்தர் சொல்றாரு, அவர் டிஷர்ட் போட்டு வர்றாரு, கை மாவு கட்டு போட்டவங்க வந்து டிஷர்ட் போட முடியாது, கையை உயர்த்த முடியாது, வலிக்கும், அவர் டிஷர்ட் போட்டு வர்றாரு, இது எப்படி சாத்தியம்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அப்ப நிறைய குளறுபடி இருக்கிறது. அவரு நான் என்ன கேட்கிறேன்னா, சாதாரண கைதிகள் யாராவது காவல்துறைக்கு எதிராக இந்த மாதிரி கூச்சல் போட்டு பார்த்துருக்கீங்களா? என்னை கொல்ல போறாங்க, இவர் தான் என் கையை ஒடிச்சாரு என்று கூச்சல் போட்டு நீங்க பாத்துருக்கீங்களா?
டைரக்டா சிறைத்துறை அதிகாரியே குற்றம் சாட்டுறாரு.
குற்றம் சாட்டுறாருல. அப்ப சுத்தி போலீஸ் தானே இருக்கு. குற்றச்சாட்டு சொல்லுகிற அளவுக்கு அவர் தைரியமாக அவர் இருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
பின்புலம் பெருசா இருக்குங்கிறீங்களா?
அதுல என்ன சந்தேகம்? தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருக்காக பேசுறாரு. ஒரு தனிப்பட்ட நீதிபதியை கொண்டு அவர் விசாரிக்கணும், அவருக்கு என்ன நடந்திருக்குன்னு விசாரிக்கணுங்கிற அறிக்கை விடுறாருல. அது பேக்ரவுண்டு தானே உங்களுக்கு. நீங்க கட்சிக்காரருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கேட்பாங்க. எங்களுடைய கட்சிக்காரர் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வழக்குல சிறையில் இருக்காருன்னு கேட்பாங்க. இவர் கட்சிக்காரர் அவரு, அதிமுக காரர் அவரு இல்ல இல்ல ஒரு கேட்கறாங்கல்ல. அப்ப இவ்வளவு ஊடக வெளிச்சம் பாய்ந்து கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு, இவ்வளவு செய்திகள்ல அடிபடக்கூடிய ஒருத்தருக்கு ஈஸியா கையை ஒடிச்சிட முடியுமா?
முடிச்சுட்டா நீதிமன்றத்துல போய் அவர் சொல்ல மாட்டாரா? இங்க சாதாரணமா இவ்வளவு போலீஸ் இருக்கும் போதே சொல்றாரு, நீதிபதி முன்னாடி அவர் சொல்ல மாட்டாரா?
இருந்தாலும் இதற்கு முன்னாடி ஜெயிலில் இருக்கும்போது கடலூர்ல இருந்த சிறைத்துறை அதிகாரி இருந்தவர் தான் இப்ப கோவையில இருக்காரு. அப்படிங்கும்போது இது திட்டமிட்ட சதிமா நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே மத்த ஆட்கள்லாம்.
ஏங்க, ஏற்கனவே இவருக்கு அண்ணாமலை குரல் கொடுத்தாருல, இந்த முறை குரல் கொடுத்துருக்காரா? Savukku Shankar குறித்து அண்ணாமலை ஏதாவது அறிக்கை வெளியிட்டிருக்காரா? இல்ல இல்ல. என்ன காரணம்? அங்கே கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுங்க, இப்ப இங்கே கான்ட்ராக்ட்ல இருக்காரு. 6 மாசத்துக்கு ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு. சென்ற முறை அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இப்ப இந்த நடந்த நாடாளுமன்றத்துல சொன்னாரு அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருந்திருக்கிறாரா? கொள்கை சார்ந்து இருக்கிறாரா? இப்ப இந்தியா கூட்டணியா மோடியான்னு இருக்கு, மோடி வேணுமா வேணாமான்னு தேர்தல் நடக்குது, அதை பத்தி பேசுறாரா? தனிநபர் அந்தரங்கங்கள் குறித்து போற போக்குல சொல்லிட்டு போறாரா இல்லையா? அவருக்கு அவர் வீடு வாங்கி கொடுத்தாங்க, அவன் எவ்வளவு வச்சிருக்கா, இவன் எவ்வளவு வச்சிருக்காங்கன்னா அப்புறம் பயில்வா ரங்கநாதனுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? பயில்வா ரங்கநாதன் சினிமால சொல்றாரு, நீங்க வந்து அதை வந்து அரசியல்ல சொல்றீங்க, அவ்வளவுதானே? இதுக்கு என்ன என்ன ஆதாரம் இருக்கிறது, என்ன சான்று இருக்கிறது? குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு அடிப்படை வேணும்ல. கோர்ட்ல போய் நீங்க சொல்ல முடியுமா? ஒரு குற்றம் நடந்ததாக நீங்கள் சொன்னால் அதற்கு உரிய ஆவணத்தை சமர்ப்பிக்காமல், உரிய சான்றுகள் சமர்ப்பிக்காமல், எந்த எவிடன்ஸ் இல்லாம கோர்ட்ல போய் நீங்க நிக்குமா? ஒரு வழக்கு நிக்குமா?
நிக்காது.
நிக்காதுல. இப்ப ஏன் சொல்லுகிறதுக்கு என்ன நோக்கம் இருக்கு? நீங்க காவல்துறை அதிகாரிகள்லயே அவர்களுக்கு சில சார்பு நிலை இருக்கும். இப்ப நீங்க ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கீங்க, உங்களுக்கு எதிராக ஒருத்தர் இருப்பாரு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் வந்து அவருக்கு கிடைச்சிருக்குன்னு வச்சுங்க, நீங்க அவர் குறித்து சொல்லுவீங்கல்ல, இதைத்தாங்க அவர் சோர்ஸுங்கிறாரு.
கண்டிப்பா
சோர்ஸுங்கிறது என்ன அவர் சொல்றாருன்னா, உங்களை பத்தி நான் ஒண்ணு சொல்லுவேன், என்னைய பத்தி நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, இதைத்தான் அவர் சோர்ஸ்ன்னு சொல்றாரு. புறம் பேசுதல், இதை சோர்ஸ்னா எப்படி ஏத்துக்கிற முடியும்? ஒருத்தன் இல்லாத இடத்துல அவனை பத்தி பேசுற புரணியை வந்து நீங்க சோர்ஸ் கணக்குல எப்படி சேர்ப்பீங்க? இந்த அதிகாரி வந்து இந்த மாதிரி இருக்காயா அப்படின்னு இன்னொரு போலீஸ்காரன் சொல்லுவான்ல, அது எப்படி நிரூபிப்பீங்க? நிரூபணம் எப்படி செய்வீங்க? அங்கேதான் அவர் மாட்டிக்கிட்டார். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்து, பாதிக்கப்பட்ட மக்கள் சார்ந்து நீங்க கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சனையில உறுதியா இருக்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு அதுக்கான மரியாதை கிடைக்குங்க.
ஒட்டுமொத்த பத்திரிகையாளரும் நீங்க ஒண்ணு கூடி இருப்பாங்க.
ஒண்ணு இல்லை, நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க. புளுச்சட்டை மாற சினிமா விமர்சனம் பண்றாருல, அவரை பல படங்கள்ல நடிக்கிறது கூப்பிட்டாங்க. அவரை அப்பா கேரக்டர் நடிக்குவாங்க, அது கொடுங்க, அந்த கேரக்டர் நடிக்குவாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதெல்லாம் நடிச்சா நான் படத்தை விமர்சனம் பண்ண முடியாது, நான் வரமாட்டேன். எவ்வளோ பேர் பேசி பார்த்தாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் குறைந்தபட்சம் நீங்க சொல்ற வார்த்தைக்கு உண்மையா இருக்கணும். அப்படி இல்லாம நீங்க வந்து ஒரு 10 மாசம் அண்ணாமலையை பாராட்டுறது, ஒரு 6 மாசம் நாம் தமிழர் கட்சியை வந்து குறை சொல்றது, அப்புறம் திருப்பி சீமானை போய் சந்திக்கிறது, அப்புறம் எடப்பாடியை வந்து ஒரு உயர்ந்த தலைவர்னு சொல்றது என்று நீங்கள் நிலைப்பாடை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க கதை சொல்றீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு இருக்க பேச்சாற்றலை பயன்படுத்தி கொண்டு நீங்க ஒரு கதையாடலை நடத்தி கொண்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த கதையாடல் பொழுதுபோக்குக்கு பயன்படலாம், ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் பயணத்துக்கு இது பயன்படுமா? ஒரு மக்களுடைய மாற்றத்துக்கு பயன்படுமா? மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுமா?
இல்ல இருந்தாலும் சோர்ஸ் இல்லாம சார் இவ்வளவு தூரம் பேசியிருப்பாரு. இந்த மணல் மாஃபியா இவ்வளவு போயிட்டு இருக்கு, இவ்வளவு வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, இதெல்லாம் சோர்ஸ் இல்லாம பேசியிருப்பாரு.
அவரிடம் உதவியாளராக இருந்த பிரதீப்ங்கிறவரும் மணல் மாஃபியாட்ட அவர் பணம் வாங்கி இருக்கிறாருன்னு சொல்றாரு. இதை நீங்க என்ன சொல்லுவீங்க? மணல் மாஃபியா கூட அவருக்கு தொடர்பு இருக்குங்கிறாரு. அவர் பணம் பெற்றுக் கொண்டுதான் அவங்க எல்லாம் பேசாம போட்டிருக்காரு என்று அந்த அவருடைய பெயர் பட்டியலே அவர் சொல்றாரு. அப்ப அவருடைய நோக்கம் என்ன? இது ஒரு த்ரெட்டன் தான் அவருக்கு. மிரட்டி பணம் பறிக்கிற ஒரு கூலிப்படை வேலையை தான் ஊடகத்திலே உட்கார்ந்து கொண்டு savukku shankar செய்திருக்கிறார். இதை அரசாங்கம் எப்படி வேடிக்கை பார்க்கும்?
இருந்தாலும் இப்ப ஒரு பெண் காவலர் பத்தி அவதூறா பேசியிருக்காருங்கும் போது அந்த ஒரு வழக்கு போடலாம். கண்டினியூவா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா கஞ்சா வழக்கு உள்பட போட்டிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
அவருக்கு உண்மையிலேயே அந்த பழக்கம் இருந்திருக்கிறது என்பதை அவருடைய நண்பர்கள் பல பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. அவர் அதை பயன்படுத்தக்கூடியவர். நான் தான் சொல்லல, அவர் தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டி 2 வருஷம் ஆச்சு. இப்பொழுது அவர் கஞ்சா குடிக்கிறார். அதனால அதை தெரிந்து கொண்டு காவல்துறை அது கஞ்சா அவர் பயன்படுத்துறாரு அப்படிங்கறத தெரிந்து கொண்டதுனால அவங்க பிடிக்கிறாங்க. பயன்பாட்டுக்கு, அவருடைய சொந்த பயன்பாட்டுக்கு ஒரு கஞ்சா வச்சு அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
இருந்தாலும் சிறையில வைத்து அவர் கொல்லப்படுறாங்க, அவர் தாக்குதல் கடுமையா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்க முடியுமா சார்?
அவர் கொல்லப்படுவார் என்று சொல்வதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பொய். அது இவர் ஒன்றும் பெரிய புரட்சியாளர் கிடையாதுங்க. இவரே புரக்கி திங்கிறவர் தான், புரட்சியாளர் கிடையாது இவர். இவரை யார் கொல்லுவா? அவரை யாரும் கொல்ல மாட்டாங்க. தற்கொலை செய்து கொண்டா தான் உண்மை. அவரை யாரும் தொட மாட்டாங்க. அவர் சும்மா தன்னை மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கற்பனையை உருவாக்குறாரு. அதனால savukku shankar ஐ பொறுத்தவரையில எந்த விதமான அடிப்படை நேர்மையும் அறமும் மற்றவரே. அது பெண்கள் விஷயத்திலையும் தவறா நடந்திருக்கிறாரு, பண விஷயத்திலையும் பல இடங்கள்ல பேரம் பேசி பணம் வாங்கியிருக்கிறாரு, அது மணல் மாஃபியாட்ட வாங்கியிருக்கிறாரு, கட்சிக்காரன்ட்ட வாங்கியிருக்காரு, பாஜக வாங்கியிருக்காரு, aiadmk வாங்கியிருக்காரு, பெரிய பெரிய செல்வந்தர்கள்ட்ட வாங்கியிருக்காரு, அரசு உயர் அதிகாரிகள்ட்ட வாங்கியிருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் பணம் வாங்கிக்கிட்டு நீங்க போதையை போட்டு வாய்க்கு வந்தாலும் பேசுவீங்க, எல்லாரும் வேடிக்கை பார்க்கணும்னா எவ்வளவு நாளைக்கு வேடிக்கை பார்ப்பாங்க சொல்லுங்க? ஏன்னா பல லட்சம் பேர் பாக்குறான். நீங்கள் பேசுவது பொய் என்பது தெரியாமல் பல லட்சம் பேர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவர்கள் மனங்களில் ஒரு விஷ கருத்தை நீங்க கொண்டு போய் சேர்க்கிறீங்க. அதை அனுமதிக்க முடியாது. ஏன்னா சோசியல் மீடியா என்பது அவதூறுகளை பரப்புவதற்காக கண்டுபிடிக்கப்படலை. தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வளருவது என்பது அவதூறுகளை பரப்புவதற்காக அல்ல.
நீங்க வாட்ஸ்அப்ல வந்து ஒரு பொம்பளைய பத்தி ஏதாவது பேசி ஒருத்தர் ஒருத்தர் கிளர்ச்சி ஊட்டிக் கொள்வதற்கான ஒரு வழிமுறை அது? அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம். அவர் வந்து அத்துமீறி நடந்து கொள்கிறார், வரம்பு மீறி நடந்து கொண்டார். அதற்கான ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தொடர்கிறது அவர் மேல, அவ்வளவுதான். மற்றபடி அவரை யாரும் என்கவுண்டர் பண்ண போறதில்ல. அவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவர் திரும்பி வருவார், அவ்வளவுதான்.
Redpix editor Felix Gerald கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் பல மீடியாக்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு, பத்திரிகையாளர். அவரை வந்து டெல்லியில போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
ஏங்க, அவரும் இவரும் சேர்ந்துதான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. கடந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு மேலாக ஆதன் மீடியாவில் அதிகமாக savukku shankar வரல, ஃபெலிக்ஸோட தான் பேசிக்கிட்டே இருக்கிறார். என்ன காரணம்? ஒரு கேள்வி இருக்கிறது. ஃபெலிக்ஸ் தான் அவருக்கு தூவம் போட்டு வளர்க்கிறாருங்க. ஒரு நெறியாளரு ஒரு செய்தியை சொன்னா அதுக்கு என்ன உண்மை இருக்கிறது, என்ன ஆதாரம் இருக்கிறதுன்னு வழிமறிச்சு எல்லாருமே கேள்வி கேட்பாங்களா இல்லையா? இவர் அதை தூண்டி விட்டுல வேடிக்கை பார்க்கிறாரு. இது என்ன ஜேர்னலிசம் அது? ஏன்னா ஒரு பாட்டுக்கு பின்பாட்டு பாடுறதா அது? பக்கவாத்தம் வாசிக்கிறதா? ஆமா அப்படின்னா ஆமா அப்படின்னு பின்னாடி பாடுறதா? என்ன வில்லு பாட்டுக்காரங்க வேலையாது? சமூகத்துல நடக்கிற அவலங்கள் குறித்து நீங்க பேசுறீங்க. ஏன் நீங்கள் திமுகவை வந்து குறிவைத்து பேசுறீங்க? திமுகவினுடைய அரசியல்ல சட்டப்பூர்வமாக நடக்கிற தவறுகளை நீங்க பேசலாம். ஏன் அவதூறு பேசுறீங்கிறத நான் கணக்கு. யாரோ ஒரு பெண்ணு நடிகை, அவ வந்து வீடு வாங்கவே இல்லைங்கிறா, வந்து அவருக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டாரு, அது வெளிநாட்டுல செட்டில் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றது இது வந்து தேவையில்லாத ஒரு குழப்பத்தை விளைவிக்கிற வேலையை. அப்ப என்னன்னா அவருடைய இமேஜை வந்து உதயநிதி இமேஜை டேமேஜ் பண்ணணுங்கிற நோக்கமா இல்லையா? அது இது ஒரு யதார்த்தமான விஷயமா? எல்லாவற்றிலும் இதே மாதிரி கட்டுக்கதைகள், பொய்கள்.
இருந்தாலும் இப்போ அவர் வந்து அந்த நெறியாளர் அந்த ஷோல இருந்ததுக்கு அவர் மீது ஒரு சம்மன் அனுப்பலாம், வந்து ஆஜராக போறாரு. டெல்லியில போயிட்டு அங்கே கைது பண்ண வேண்டிய காரணம் என்னன்னு கேக்குறேன். ஒருவேளை இவரையும் பழிவாங்க நடவடிக்கையா எடுக்கப்படுதா எப்படி சார்?
சட்டத்துக்கு உட்பட்ட விசாரணை தான் நடத்த முடியும். நீதிமன்றம் வந்து அதை அனுமதிக்காது. எவ்வளவு வழக்கு போட்டாலும் நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்கணும். ஒருத்தரை வந்து நீங்க வந்து பயங்கரவாதின்னு சொன்னாலும் சரி, தீவிரவாதின்னு சொன்னாலும் சரி, நீதிமன்றத்துக்கு முன்னால் நீங்க நிரூபணம் செய்யணும். நிரூபிக்காம இருக்கும் பட்சத்துல அவர் விடுவிக்கப்படுவார். அதனால நான் நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைத்து, சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த வழக்கு அவர் நடத்தட்டுங்கிறேன். நான் நடத்தி வெளியில வரட்டும். அவர் நிரபராதியாக இருந்தா, அவர் பேசியது உண்மையாக இருந்தா அவர் நிரூபிச்சுட்டு வெளியே வரட்டும். நம்ம அதை யாரும் தடுக்க முடியாது.
இல்ல, நேற்று முன்தினம் நள்ளிரவு 11:30 மணி அளவில் அவர் கைது பண்ணாங்க. 2 நாட்களா எங்க இருந்தான்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் தெரியுது, இன்னைக்கு டெல்லியில இருந்து கொண்டு வந்திருக்காங்க, ட்ரெயின் மூலியமா வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்கு இந்த மறைமுக ஒரு வழக்கு பதிவு எதுக்கு சார்?
ஏங்க, ஒரு வழக்கு பதிவு ஆகிவிட்டது அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா அவர் தான் A1 அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது, நம்ம சொல்லலை. இந்த குற்றத்தை தூண்டுகிற வேலையை A1 இருந்து முதல் குற்றவாளியாக இருந்து அதை செய்தது யார் அப்படின்னா ஃபெலிக்ஸ் தான் செய்தாரு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அதனால அவங்க வாரண்ட் போடுறாங்க, கைது செய்யறாங்க, அவ்வளவுதான். அதனால அவருக்கு அதுல பங்கு இருக்கிறது இல்லையா? அப்ப நாளைக்கு எதை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வதந்திகளை வந்து வாய்க்கு வந்தபடி பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதா இல்லையா? இப்ப நான் என்ன சொல்றேன், ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர் பிடிபடுறாரு.
அவர் குற்ற பின்னணி உடையவரா இல்லையா என்று திமுகவுக்கு இருக்கிறவங்கள தெரியல. கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க. அவர் சினிமா தயாரிச்சிருக்கிறாரு. அவரை நம்பி இசை வெளியீட்டுலாக்கு பல பேர் வந்திருக்காங்க. அவர் ஒரு கடை திறந்திருக்காரு, அதை நம்பி பல பேர் விஜய் சேதுபதியிலிருந்து வெற்றிமாறன் வரைக்கும் போயிருக்காங்க. யாருக்குமே தெரியாதுல்ல. நீங்க என்னை அழைக்கிறீங்க, இந்த ஊடகம் எந்த பின்னணியில் இயங்குகிறது என்கிற முழு டீட்டெயில நான் வாங்கிட்டாங்க வர முடியும்? எந்த நிறுவனத்திலையும் அப்படி பண்ண முடியாதுல்ல.
கண்டிப்பா
எந்த தொலைக்காட்சிக்கு போறோம், தொலைக்காட்சியில வந்து உங்க ஓனர் நேர்மையா சம்பாதிச்சாரா அப்படின்னு நான் கேட்க முடியுமா? போய் என்னென்ன தொழில் பண்ணியிருக்காருன்னு எனக்கு சொல்லுங்க, என்ன கொடுப்பாங்களா? அப்ப அவர் ஜாபர் சாதிக் பத்தி நீதிமன்றத்துல விசாரணை நடந்துகிட்டு இருக்கிற அதே நேரத்துல savukku ஒரு நீதிமன்றம் மாதிரி நடத்திட்டு இருந்தாரு பாத்தீங்களா? அவர் ஒரு விசாரணை நடத்திட்டு இருக்காரு. அமீரோட ஆபீஸுக்கு அவர் தான் வாடகை கொடுக்குறாரு. ஜாபர் சாதிக் அந்த ராஜன் சாலையில இருக்கிற அலுவலகத்துக்கு அவர் தான் கொடுக்குறாரு. இப்படிலாம் பேசினார்ல. 2002லயே இயக்குனர் அமீர் படம் எடுத்துட்டாரு மௌனம் பேசியதை. ரெண்டாவது படத்துக்கு தயாரிப்பாளர் வரலைன்னா அவரே அவரோட ஆட்களை ரெடி பண்ணி ராமுங்கிற படம் எடுத்திருக்காரு. அது சசிகுமார் கூட ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா இருந்திருக்காரு அதுல. அப்புறம் பருத்தி வீரன் பாதியிலேயே கைவிடப்பட்ட போது அவர் தான் மீண்டும் தயாரிப்பாளரா நண்பர்கள்ட்ட பணம் வாங்கி அதை முடிச்சு கொடுத்து அதுல வேற மறுபடியும் தகராறாகி கோர்ட்ல கேஸா கிடக்கு இல்லையா இருக்கா?
இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அதுக்கு பின்னாடி அவர் ஆதி பகவான் எடுத்திருக்காரு, யோகி எடுத்திருக்கிறாரு. இவ்வளவு பயணத்துக்கு பின்பு வட சென்னைங்கிற படத்துல எல்லாம் நடிச்சிருக்காரு. இதுக்கு பின்னாடி தானே ஒரு ப்ரொடியூசர் வர்றாரு. அப்ப ஒட்டுமொத்த சினிமா வாழ்க்கையுமே ஜாபர் சாதிக் கொடுத்ததா அவருக்கு? ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஜாபர் சாதிக்கு தான் அந்த ஆபீஸ் வாடகை கொடுக்குறாரு. அது 10 வருஷமா இயங்குற அலுவலகம். அது எவ்வளவோ பேர் மேல அவர் அவதூறு பேசியிருக்கிறாரு. அப்ப 2000 கோடி 3000 கோடி நாங்க இப்ப கிட்ட வந்து வழக்கு பார்த்தா 40 30 கோடி அப்படின்னுக்கிறாங்க. அது வழக்கு வந்து அது மூலப்பொருட்கள், போதைப் பொருட்களுக்கான மெத்து என்று சொல்லக்கூடிய மூலப்பொருட்களை அவர் கடத்தினாருங்கிறாங்க. வழக்கு இருக்கு நீதிமன்றத்துல. விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போதே ஊடகத்துல உட்காந்துட்டு இவர் ஜட்ஜ்மெண்ட் பேசினாரா இல்லையா? இவர் ஏதோ ஒரு ஜட்ஜா இருக்கிற மாதிரியா, மத்த எல்லாருமே வந்து அக்யூஸ்டா இருக்கிற மாதிரியா பேசுறாரா இல்லையா? இது எந்த அடிப்படையில் பேசுறீங்க? விசாரணை அதிகாரிகளுக்கே போதிய ஆதாரம் கிடைக்கிற அல்லது கிடைச்சிக்கிட்டு இருக்குங்கிற முறையில இருக்கும்போது நீங்க எப்படி பேசுறீங்க? என்ன அடிப்படையில பேசுறீங்க? அப்ப நீங்க பேசுனா எவன் வேணாலும் கேட்பான். கேட்கிறவனுக்கு வந்து அதாவது கேழ்வரகுல நெய் வடியுது அப்படின்னா கேட்கிறவனுக்கு எங்கே போச்சு புத்திமாங்களா? அது மாதிரி நீங்க எதை வேணாலும் கதை சொல்லலாமா? ஒரு பிரச்சனையினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கத்துல போய் savukku shankar நிக்கவே இல்லைங்க. பணக்காரர்களுக்கு, செல்வந்தர்களுக்கு, வசதி படைத்தவர்களுக்கு, அதிகாரம் மிக்கவர்களுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு, எடப்பாடி முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு உதயநிதி எதுக்குறதுல என்ன ஊடகாரா இருக்கு உங்ககிட்ட? என்ன ஜேர்னலிஸ்ட் இருக்கு? அது கட்சிக்காரன் செய்வான்ல.
கட்சியில இருக்க தலைமை கழக பேச்சாளர் பேசுவான்லங்க இவன், அதுக்கு எதுக்கு நீ உட்கார்ந்து பேசுற? ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரன் எதிர்த்து கேள்வி வைக்கிறானா இல்லையா?
கண்டிப்பா.
அதைத்தானே savukku shankar செஞ்சிருக்காரு. இப்ப என்ன நேர்மை இருந்திருக்கு? அவர் சார்பு நிலையே இல்லை. அவர் வந்து மனசாட்சிப்படி நடந்திருக்கிறாரு, நீதி நெறிப்படி நடந்திருக்கிறாரு அப்படி சொல்ல சொல்லுங்க.
இல்ல, இதுல வந்து அதிமுக தொடர்பு இருக்குதானே செய்யுது.
எதுக்கு?
ஏன்னா இவர் வந்து பின்புலமா இயக்குனது ஃபுல்லா அதிமுக தான் சொல்றாங்க.
ஆமா,
இப்ப அதிமுகவுக்கு இதுல இந்த வேலையில பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதிமுகவுக்கு பங்கு இருக்குன்னா இவர் தானங்க அதுக்கான வேலை செஞ்சிருக்கிறாரு. நீங்க ஒரு குற்றச்செயல் நடக்கிறது, ஒரு வன்முறை நடக்கிறது, ஒரு ஆளை போய் ஒருத்தன் வந்து வெட்டிடுறான், ஒரு வன்முறை நடக்குதுன்னு வச்சுங்க, வெட்டோட பிடிப்பாங்களா? அப்புறம் தான் தூண்டவன் யாருன்னு கேட்பாங்க. ஒரு தவறு நடக்கிற போது நேரடியா ஈடுபட்டவர்கள் தானே முதல் கட்ட கணக்கு. அதனால இவர் வந்து அதை வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான அவதூறுகளை பரப்புவதை தினசரி வேலை திட்டமாக அவர் செய்திருக்கிறார். அதுல கொஞ்சம் கூட உண்மைத்தன்மை இல்லாமல் செய்திருக்கிறார். நம்ம வந்து திமுக தவறே செய்யல, அது ரொம்ப உலகத்திலேயே வந்து உத்தமமான புனிதமான கட்சி அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம வரல. தவறு செய்தால் என்ன தவறு செய்தாங்கன்னு பேசணும், போற போக்குல சொல்லக்கூடாதுல்ல.
ஆதாரத்தோட சொல்லுங்கன்னு சொல்ல வரீங்க.
சொல்லுங்க, அவ்வளவுதான். திடீர்னு நீங்க வாட்டுக்கு வந்து ஒரு 10,000 கோடி ஒருத்தன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது ஏதாவது ஆதாரம் வேணும்ல. என்ன காமெடியா அது? போற போக்கில் எதை வேணாலும் விதைக்கலாமா? அதுதான் நமக்கு இருக்க விஷயம்.
இல்ல, savukku shankar திமுக பெரிய தலைவலியா இருந்திருக்கான்னு சொல்ல வரீங்களா எப்படி சார்?
திமுக மட்டும் இல்லைங்க, திமுகவுக்கு ஆதரவாகவும் இருந்திருக்கிறாரு. நீங்க அதையும் பார்க்கணும்ல. திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஆமா, ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாரு, திமுகவை எதிர்த்திருக்கிறாரு, அண்ணா திமுகவுக்கு எதிராக விமர்சனம் பேசியிருக்கிறாரு, நான் சீமான குறித்து மிக மோசமா பேசியிருக்கிறாரு.
2011 to 2021
அப்புறம் சீமான நேரடியாக வந்து சிறையிலிருந்து விடுதலையாகி போய் சந்திச்சாரு, கட்சி வேட்பாளராக வந்து நான் நிப்பாட்ட போறேன் அப்படின்னு சீமான அவரை சொன்னாரு. இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? அந்த வேடிக்கையெல்லாம் பார்த்தோமா இல்லையா எல்லாரும்? அண்ணாமலை அவருக்கு ஆதரவு அறிக்கை விட்டாரு. அப்புறம் அவ்வளவுதான்.
எல்லாமே இந்த பேரத்துல தான் இருக்கு, பேரம் பேசுறதுதான் இருக்கு.
இன்னைக்கு வந்து யாரு உங்களுக்கு வந்து உங்களுக்கு செட்டில் பண்றாங்க அப்படிங்கிறக்காக நீங்க பேசுறீங்க. சில வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அதிகமா பணம் வாங்கி கொண்டு கொலைகாரனுக்கோ திருடனுக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் உண்டு தானே. அந்த தொழிலை ஒரு ஊடகத்துல செஞ்சிருக்காரு. ஒரு திறமையான ஒரு வாதிடக்கூடியவராக இருந்திருக்காரு, அவ்வளவுதானே தவிர அவர் எந்த நேர்மையையும் பின்பற்றியவர் அல்ல. அதுக்காக காவல்துறை வந்து ஒருவேளை அவர் கையை உடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம அதை ஆதரிக்கல. காவல்துறைக்கு அந்த அதிகாரம் கிடையாது. சட்டப்பூர்வமாக அவர் செய்தது சரியா தவறா என்று நீதிமன்றத்தை நிரூபிக்கணும், அவ்வளவுதானே தவிர அதுக்காக போலீஸ் வந்து அவரை அடிக்கலாமா குத்தலாமா அப்படின்னு கேட்டா அது உண்மையா பொய்யா என்று நிரூபணம் ஆகலை. ஏன்னா வேன்ல போகும்போது கூட அவர் கை வந்து அவருக்கு ஏதாவது சுருக்காயிருக்கலாம், அது கூட ஒரு கட்டு போட்டுருக்கலாம். திடீர்னு வெளியில வரும்போது ஊடகத்தை பார்த்து திமுகவை ஒழிகன்னு கத்தலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா? அதனால அதற்கான ஆதாரங்கள் வருகிற வரைக்கும் இந்த அவதூறுகளை நாம் நம்ப முடியாது.
நிச்சயமா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.